அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிடர் ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, திருமண தடையை ஏற்படுத்துறதுக்கு என்ன காரணம்? அதாவது பல கிரகங்களின் அமைப்புகள் இருந்தாலும் இந்த கலந்தர ஸ்தானம்னும் ஏழாவது கிரகம் திருமணத்துக்கு மிகவும் முக்கியமானது, கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் திருமணம் தடைப்படுறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் நான் சொல்கிறேன். ஏழுக்கு, அதாவது லக்கணத்திலேருந்து ஏழுக்கு தான் அந்த கலந்தர ஸ்தானமாக வரும். அந்த அதிபதி எந்த இடத்துல போய் இருந்தாலும், அதாவது எப்படின்னா, இப்போ ஏழுக்குடிய அதிபதி சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகத்து கூட இப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும் எந்த இடத்துல போய் சேர்ந்து நின்னாலும் அவங்களுக்கு திருமண தடையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஏழுக்கு அதிபதி சூரியன் செவ்வாவோட எந்த கட்டத்தில் இருந்தாலும் திருமணத்தை தடுத்தே தீரும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் ஏழில் சுக்கிரன், ஏழில் எட்டில் சுக்கிரன், இந்த ரெண்டு இடத்துல இருந்தாலும் திருமண தடை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நம்ம தான் அதுக்கு விதிவிலக்கு ஏற்படுத்தி திருமணத்தை நடத்தி வைக்கணும். இப்போ அந்த இப்போ ஏழில் எட்டில் இருக்குள்ள 100ல் 90% அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கே அதிக வாய்ப்பு. இப்போ ஏழில் ஒன்றில் இருந்துச்சுன்னா பிரிய மாட்டாங்க. சுக்கிரன் எட்டில் இருக்கிறார் வச்சுங்க, காதல் திருமணத்தை ஏற்படுத்த வச்சு ஒரு 3 வருஷத்துக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தி கொடுத்துருவார். இது நான் என்னுடைய அனுபவத்தில் ஜாதகத்தை பார்த்த அடிப்படையில் உண்மை. குழந்தை பிறந்திருந்தாலும் விவாகரத்து பண்ணிப்பாங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் 7 8ல் இருக்கிறது மிகவும் மோசம். அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணுறது தான் இந்த சுக்கிரனுடைய நிலை. ஏன்னா அழகு அது சுக்கிரனை பொறுத்த மட்டும் அது ஏழுலேயும் எட்டில் இருக்குள்ள அதனுடைய பலனை முற்றிலுமாக மாற்றி செய்யும். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழு கூட சனி செவ்வாய் சேர்ந்து இருந்தால் அதாவது மனைவிக்கு தோஷம். ஏழு கூட, அதாவது ஏழுனா ஏழாம் பதிவு கூட சனியும் செவ்வாவும் சேர்ந்திருந்தால் மனைவிக்கு ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழுக்கு அதிபதியோட சூரியனும் செவ்வாவும் சேர்ந்திருந்தால் கணவருக்கு, அதாவது பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். ஏழுக்கு அதிபதியோட சூரியனும் செவ்வாவும் சேர்ந்திருந்தால் பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது கணவருக்கு ஆயுள் கம்மியாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு அவங்கள இணைக்கக்குள்ள மிகவும் சிறப்பான ஜோதிடரை பார்த்து நல்ல பலமான இப்போ வந்து பெண்ணுக்கு அந்த இது போல் தோஷம் இருக்குதுன்னா மிகவும் பலமான ஆயுள் பலம் கொண்ட ஆண் ஜாதகத்தை இணைக்கணும். அதே போல் ஆணுக்கு இது போல் தோஷம் இருக்குதுன்னா மிகவும் பலமான ஆயுள் பலம் கொண்ட பெண் ஜாதகத்தை இணைக்கணும். அப்போ தான் அவங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே போல் ஏழு கூடியவனும் சூரியனும் செவ்வாவும் குரு வீட்டில் இருந்தால், அதாவது தனுசு மீனம் இந்த வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்தும். ஏழுக்கு அதிபதியும் சூரியனும் செவ்வாவும் தனுசு மீன வீட்டில் இருந்தால், அதை குரு பகவான் வீடு, அவங்களுக்கு திருமண தடையை 100% ஏற்படுத்தும். அதுக்கு கோயில் பரிகாரம் செய்து அவங்களுடைய தோஷத்தை கழிக்கணும். ஏழு கூடியவனும் ஏழுக்கு அதிபதியும் சுக்கிரனும் சந்திரனும் ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு இரண்டாம் தர வாழ்க்கை அமையும். ஏழாம் அதிபதியோ சுக்கிரனோ சந்திரனோ ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு இரண்டாம் தாரமாக தான் வாழ்க்கை அமையும். இல்லைன்னா வயதான கணவர் அமைவார். இல்லைன்னா வயதான கணவர் அமைவார். இதெல்லாம் வந்து காலத்தின் விதிப்படி பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் அமையிறது. அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு விதிவிலக்கெல்லாம் கிடையாது. இது நடந்தே தீரும். இது ஜோதிட அடிப்படையில் உண்மை. ஏழு கூடியவனும் குரு சந்திரன், அதாவது ஏழாம் அதிபதியும் குருவும் சந்திரனும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் திருமண தடையை 100, அதாவது திருமணம் நடைபெறத 100% தடை பண்ணுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் தள்ளி தான் போகும். இந்த முழுக்க முழுக்க இந்த ஏழாவது அதிபதியை கொண்டு தான் இந்த உடைய கருத்துக்கள் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஏழாம் அதிபதி நல்ல சுபஸ்தானத்தில் இருந்துட்டார்னா திருமணம் எந்த பிரச்சனையும் இல்லை, நடந்துடும். அதுக்கு பிற கிரகங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
ஆனால் பிற கிரகங்கள் நன்றாக அமைந்தோம் இந்த இப்போ நான் கூறிய இடத்துலலாம் இந்த ஏழாம் அதிபதி இவங்க கூடலாம் சேர்ந்து இருந்தார்னா கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்தே தீர்வார். அதை கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் லக்கணத்திலேருந்து தான் இந்த ஏழாம் அதிபதி எடுக்கணும். அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? பரிகாரம் என்பது ஒரு அதாவது எப்படின்னா, ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு தான் திருந்தும் எண்ணத்தில் அதற்கு மாற்று காரியம் செய்வதே மனநிலையை மாற்றுகிறார் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு இருக்கும் தோஷத்தை போக்குறதுக்கு பரிகாரத்தால் மட்டும்தான் முடியும். வேறு எதனாலையும் நம்மளால் வந்து போக்க முடியாது. அந்த பரிகாரம் என்பது நீங்கள் பண்ணுற தானம் தர்மமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. அதுக்கு நீங்கள் எந்த பரிகாரமே பண்ண தேவையில்ல. இதை பண்ணாவே இந்த தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். மீதி இந்த கோயில் வழிபாடை கடைபிடிச்சிங்கன்னா இந்த தோஷங்கள் முழுதுமாக நிவர்த்தி ஆகிடும். இதுக்கு கோயில் இந்த ஏழாவது கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா, அதை ஏழாவது அதிபதிக்கு கோயில் வழிபாடுனா சுக்கிரனுடைய கோயில் எங்கே இருக்குதோ அங்கே போயிட்டு வழிபடலாம். சுக்கிர பகவான். இல்லை சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வணங்கிட்டு நவகிரகங்களுக்கு சுக்கிர பகவானை வேண்டி உங்களுக்கு பிடித்த எண்ணிக்கையில் உங்கள் ராசியின் அடிப்படையில் எண்ணிக்கையில் விளக்குகள் போட்டு 9 வாரம் தொடர்ந்து போட்டாலும் இந்த தோஷம் விளங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களால் வார வாரம் போக முடியலன்னா 9 மாதங்கள் தொடர்ந்து போங்கள். ஆனால் இந்த அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக இந்த 9 மாதமோ இல்லை 9 வாரமோ கண்டிப்பாக இதை செய்து தான் தீரணும். இல்லைன்னா இந்த காளியாம்பிகால் கோயிலில் போய் இப்போ சொன்ன இதே பலனை எங்கே காளியாம்பாள் கோயில் இருக்குதோ அந்த இடத்துல தொடர்ந்து 9 மாதமோ இல்லை 9 வாரமோ செய்தீங்கன்னா 100% இவங்களுக்கு இந்த தோசை நீங்கி அவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் நிறுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.